விவசாயி சேத்துல கை வச்சாதான் மற்றவங்கெல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். விவசாயி விவசாயம் பண்ணால் விட்டுட்டு போயிட்டா கார்பரேட் கம்பெனி வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவை கொடுப்பான். அந்த உணவை சாப்பிட்டா மந்திரி பையன், எம்எல்ஏ பையன், கலெக்டர் பையன்லாம் அழியாயிருவான். பொம்பளை பிள்ளைலாம் கருவே தரிக்காது. போய் ஃபர்டிலிட்டி சென்டரில் யார் விந்துவோ போட்டு தான் புள்ள பிக்கணும். அந்த நிலைமை வராமல் இருக்க தான் எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு டெல்லி போய் கேட்டால் போகிற வழியில் போலீஸை வச்சு மறித்து காலை உடைக்கிறாங்க. சரி, இங்கே அந்த பயிர் அழிஞ்சு போன பயிர் ஏக்கருக்கு 30,000 ரூபா 15,000 ரூபான்னு தர்றாங்க. எங்களுக்கு ஏக்கருக்கு 30,000 தரணும். அதே போல் டிபிசி குடோன் இல்லாதனால நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு. எங்களுக்கு மழை காலத்தில் 25% ஈரம் இருந்தாலும் அந்த நெல்லை எடுத்துக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு பேங்க்கில் போனால் லோன் தர மாட்டேங்கிறான். பேங்க்கிலெல்லாம் விவசாயிக்கு லாபகரமான விலையும் இல்லை, விவசாயிக்கு லோனும் தரமாட்டேங்கிறாங்க. ரிசர்வ் வங்கி லோன் 2 லட்சம் விவசாயி கொடுன்னு சொல்கிறான், ஆனால் சொசைட்டியில் தரமாட்டேங்கிறாங்க. இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசாமல் இருக்கார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் சட்டையெல்லாம் கழட்டிட்டு இந்த குளிர் கடும் குளூரில் காலைல 6 மணிலேருந்து சட்டையெல்லாம் கழட்டிட்டு குளூர்லேயே உட்காந்துருக்கோம். எங்களை காப்பாற்றுங்கள், விவசாயிகளை காப்பாற்றலைன்னா இந்த நாடு அழிஞ்சிரும், சமுதாயம் அழிஞ்சிரும், வீடு அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கோம்.
அமைச்சர் வந்தாரு, என்ன?
அமைச்சர் வந்து உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லிட்டு போயிருக்காரு.
இல்ல, இப்ப ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் நிறைவேற்றாத கோரிக்கைகளை இன்னும் நிறைவேற்ற நினைக்கிறீங்களா?
அவங்க நிறைவேற்றாத எங்களை பொறுத்தவரைக்கும் கோரிக்கை ஒன்று இருக்குது. கரும்புக்கு 4,000 தரேனாரு. அதை வந்து மாநில சர்க்கார் கொடுக்கவே முடியாது. ஏன்னா காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்குது, அதான் கொடுக்கணும். அதுக்கு அப்படி மீறி மாநில சர்க்கார் கொடுத்தாங்கன்னா ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் கேஸ் போட்டு ஸ்டே வாங்கிடுவாங்க. மற்றபடி விவசாயிகளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கரும்புக்கு ஒன்று தான் சரியான விலை தரல. அதே போல் டிபிசியில் வந்து லெஞ்சம் வாங்காமல் தடுக்க மாட்டேங்கிறாங்க 2. மூணாவது இந்த 25% ஈரப்பதம் உள்ள நெல்லை எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாலாவது டிபிசி குடோன் கட்ட மாட்டேங்கிறாங்க. இதுதான் கஷ்டம்.
இன்னைக்கு போராட்டம் நடத்துறீங்க, அடுத்த கட்ட போராட்டம் என்ன பண்ண போறீங்க?
இதுதான் இன்றைக்கி சொல்லியிருக்காரு. ஒரு 15 நாள் பார்ப்போம், 15 நாள் பார்ப்போம், இல்லைன்னா போய் மெட்ராஸ்லேயே தொடர்ந்து போராட்டம் இருக்கும்.
மாநில அரசு வந்து விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்காங்களா? மாநில அரசு விவசாயிகளுக்கு தேவையான கோரிக்கைகளை நிறைவேற்றுறாங்களா?
சார், விவசாயம்னாலே இந்த நாட்டினுடைய அடிமை மாதிரி தான் அரசியல்வாதி பார்க்குறாங்க. தேர்தல் வந்தால் காசு கொடுத்து ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்களே ஒழிஞ்சு விவசாயிக்கு எல்லாம் செய்யணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு லாபகரமான விலையை கொடுத்துட்டு ஜனங்களுக்கு எனாமா அரிசியை கொடு, எங்களுக்கு லாபகரமான விலையை கொடுத்து எனாமா சர்க்கரையை கொடு அப்படின்னு அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது. விவசாயம் இந்த நாட்டினுடைய அடிமைகள் தான் பார்க்குறாங்க.